கள்ளக்குறிச்சியில் முதன்முறையாக நடைபெற்ற மாநில அளவிலான மாபெரும் ஆணழகன் போட்டி. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த பாடி பில்டர்கள் பங்கேற்பு. மாநில அளவிலான ஆணழகன் போட்டியில் சென்னையை சார்ந்த ஆண்டரசன் என்பவர் மிஸ்டர் தமிழ்நாடு பட்டத்தை தட்டி சென்றார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதன்முறையாக மாநில அளவிலான மாபெரும் ஆணழகன் போட்டி கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் மகாலில் மிஸ்டர் கோல்டன் கிளாசிக் 2025 நடைபெற்றது. இந்த மாநில அளவிலான ஆணழகன் போட்டிக்கு தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் சர்புதீன் தலைமை தாங்கினார். இந்த மாபெரும் மாநில அளவிலான ஆணழகன் போட்டியில் சென்னை, கோயம்புத்தூர், சேலம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட பாடி பில்டர்கள் கலந்து கொண்டனர். உடல் எடையை அடிப்படையாக கொண்டு 16 பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. இதில் ஆணழகர்கள் தங்களது கட்டுமஸ்தான உடலை காட்டி பார்வையாளர்களை வியக்க வைத்தனர். இந்த போட்டியில் இறுதி சுற்றில் சென்னை பகுதியை சார்ந்த ஆண்டரசன் என்பவர் வெற்றி பெற்று மிஸ்டர் தமிழ்நாடு பட்டத்தையும் அதற்கான பரிசு தொகையினையும் சான்றிதழ்களையும் தமிழ்நாடு அமைச்சூர் ஆணழகன் சங்கத்தின் சேர்மன் மிஸ்டர் வேர்ல்ட் அரசு என்பவர் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து இரண்டாம் இடம் பிடித்த பாண்டியன் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த சதீஷ்குமார் ஆகியோருக்கும் பரிசு தொகைகள் வழங்கப்பட்டது.